ராமாபுரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் திமுக சார்பில் கொடியேற்றும் நிகழ்ச்சி. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா சென்னை ராமாபுரம் நூத்தி ஐம்பத்தி நான்காவது வார்டு பகுதியில் கொடியேற்றம் மாமன்ற கவுன்சிலர் ராமாபுரம் வ செல்வகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி பங்கேற்று கொடியேற்றி இனிப்புகளை வழங்கினார். எம்எல்ஏ பொதுமக்களுக்கு லட்டுகளை வழங்கிக் கொண்டிருந்த போது ஒரு பெண்ணிடம் லட்டு கொடுத்தார். அதற்கு அந்த பெண், எம்எல்ஏ சார் என்ன பாதி லட்டு தரீங்க, மீதி லட்டு எங்கே என கேட்டார். அதற்கு எம்எல்ஏ கணபதி, இந்த காலத்தில் தான் லட்டு தராங்க, போலாம் லட்ட பூந்தியா மாத்தி கொஞ்சம் கொஞ்சம் தான் கையில் தருவோம் என பதிலளித்தார். இதனால் அங்கு சிரிப்பலை ஏற்பட்டது. தொடர்ந்து ராமாபுரம் அரசமரம் அருகே பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர்.
ஏய், அங்கே போயிடுறா. வாங்க வாங்க.
நீங்களாம் சண்டை போடுறாங்களாமே.
காலி ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு, காலி
தாத்தா மாதிரிமா. அப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நுருக்கிடுவாங்க.
இருக்குது இருக்குது.
போட்டுக்கினே வருவாங்க பந்தியில். கடைசி நேரத்தில் ஃபுல்லாக நுறுக்கி என்ன பண்ணுவாங்க? யார் பார்க்கல.